Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ரெண்டு சாமுவேல் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனம். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாகட்டும். கர்த்தர் தாவீதை தெரிந்து கொண்ட நோக்கம் நாம் ஏற்கனவே பார்த்தோம். ஒன்று யோவான் ரெண்டு இருபத்தி ஏழு சொல்லுகிறது, அவரால் பெற்ற அபிஷேகம் நமக்குள் நிலைத்திருக்கிறது, அபிஷேகம் சகலவற்றையும் போதிக்கிறது. ஒருவேளை அபிஷேகம் பெற்ற பின்பு உங்களுக்கு அநேக விஷயங்கள், தோல்விகள் இருக்கலாம், கஷ்டங்கள் இருக்கலாம், நெருடல்கள் இருக்கலாம், வேதனைகள் இருக்கலாம், துன்பங்களும் இருக்கலாம், தொல்லைகள் இருக்கலாம், துயரங்கள் இருக்கலாம், எல்லாவற்றிலும் வறுமைகளும் இருக்கலாம். எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்துட்டு பிஹெச்டி பட்டம் வாங்கியிருக்கலாம். உங்களுக்கு சொல்கிறேன், இயேசுவின் நாமத்தை சொல்கிறேன், இவை எல்லாத்தையும் பரிகரித்து உங்களை ஆசீர்வதிப்பது தான் தேவ சித்தமாக இருக்கிறது. ஏனென்றால் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அபிஷேகம் அப்படிப்பட்ட அபிஷேகம். இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். அந்த விசேஷித்த அபிஷேகம் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அழகான நன்மைகளை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். சவுல் தாவீதை துரத்த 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 தாவீது போய்கிட்டே இருக்கிறார். அபிஷேகம் பட்ட மனுஷன் மேலே நான் எப்படி கை போடுவேன் என்று சொல்லி பல முறை தாவீதுடைய லைஃப்பில் சவுலுடைய தலை வந்து சேர்ந்த போதிலும் ஒன்றுமே செய்யலை. அதுதான் அபிஷேகம். இன்றைக்கி உங்களுக்குள்ள அபிஷேகம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அபிஷேகம் பெற்றவங்களை கேவலமாக பேசக்கூடாதுங்க. அபிஷேகம் பெற்றவங்களை தூஷிக்கக்கூடாது. அபிஷேகம் பெற்றவங்க தப்பே பண்ணியிருந்தாலும் அவங்களுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுங்க, அவங்களுக்காக மன்றாடுங்க, மனம் திரும்ப ஒரு வாய்ப்பு கொடுங்க, ஜெபம் பண்ணுங்க. கர்த்தருடைய நாமத்துக்காக நான் சொல்ல விரும்புகிறேன். இயேசுவின் நாமத்தினால அவ்வளோ பெரிய நெருக்கங்கள். தாவீதை எல்லாரும் கைவிட்டாங்க. தாவீது ஓடுகிறார், ஓடுறார், ஓடிக்கிட்டே இருக்கிறார். எல்லாரும் கைவிட்டாங்க. ஆனால் அந்த அபிஷேகம் அவரை கைவிடலை. அந்த அபிஷேகம் அவருக்குள்ளே இருக்க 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 பாருங்கள், ஏழாம் வசனம் சொல்லிக்கிறது இதே ரெண்டு சாமுவேல் ஐந்து ஏழில், தாவீது சீயோன் கோட்டையை பிடித்தான், அது தாவீது நகரமாயிற்றுன்னு சொல்லி பார்க்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன், அப்படியேப்பட்ட ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். தாவீதுடைய லைஃப்பில் இவ்வளோ பெரிய சந்தோஷமான காரியங்கள் ஒவ்வொன்றாக வெற்றி வெற்றி வெற்றி. ஒருத்தருக்கு வெற்றி வருவது அப்படின்னு சொன்னால் அதுக்கு முன்னாடி எத்தனை தோல்விகளை சந்திச்சிருப்பாங்க, எத்தனை கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பாங்க. எத்தனையோ நேரங்களில் தடுமாறின நேரம், எனக்கு வேதனையும் துன்பமும் துயரமும் நான் அனுபவித்த நேரம் எத்தனையோ நேரங்கள் இருந்துச்சு. கஷ்டத்தை அனுபவித்தேன், வேதனையை அனுபவித்தேன், மிகப்பெரிய பாடுகளை அனுபவித்தேன், அநேக கஷ்டங்களில் என் வாழ்க்கையில் நிரம்பி இருந்துச்சு. ஆனால் அந்த அபிஷேகம் ஒரு நாளும் மாறலை. அவை எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ண கர்த்தர் இரக்கம் பாராட்டினார். எனக்கு பிரியமானவர்களே, தாவீதோடு கூட கர்த்தர் இருந்தது உண்மை. தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தது உண்மை. இந்த வார்த்தை கேட்டுட்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தர் உங்கள் கூட இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்களும் அபிஷேகம் பெற்றவங்களை கேவலமாக பார்க்காதீங்க. தாவீதை போல் அரவணைச்சிக்கோங்க, அன்பாக நேசிங்க. அவங்க என்னதான் தப்பு பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, ஸ்தோத்திரம் பண்ணி விட்டுடுங்க.
க்ளோஸாக இருக்க வேண்டாம். தாவீது போய் சவுலோட க்ளோஸாக இருக்கல, வேண்டாம் அப்படின்னு சொல்லி விலை விலக்கி தான் இருந்தார். க்ளோஸாக இல்லை. நீங்கள் போய் க்ளோஸாக இருக்கிறதுனால உங்களோட ஆசத்தை இழந்துடாதீங்க. நல்லா புரிஞ்சுக்கிச்சுன்னு நினைக்கிறேன். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தார். சேனைகள் தேவனாகிய கர்த்தர் தாவீதோடு கூட இருந்தாராம். அப்போ இன்றைக்கி கர்த்தர் உங்களோடு கூட இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம செய்ய வேண்டிய வேலை என்ன தெரியுங்களா? நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தாவீது வீட்டை கட்டினார். தாவீது அநேக ஆசீர்வாதங்கள் நிரம்பினார். மிகப்பெரிய நன்மை உண்டாயிடுச்சு, ஆசீர்வாதங்கள் வந்தது. இந்த வார்த்தையை கேட்டுட்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, எனக்கு யாருமே இல்லைன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா? எனக்கு ஹெல்ப் பண்ண யாருமே இல்லை நினச்சிட்டு இருக்கீங்களா? ஆவியானவர் இருக்கிறார், உங்கள் மேலே இருக்கிறார். அந்த ஆவியானவருக்கு இடம் கொடுங்க, அவருக்கு நேரத்தை கொடுங்க. வேலை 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 வேலைன்னு ஓடிக்கிட்டு இருக்காதீங்க. எனக்கு வேலை டைம் ஆச்சு, வேலைக்கு டைம் ஆச்சு, வேலைக்கு டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டு வண்டியை முறுக்கிட்டு வேலை வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டு இருக்காதீங்க. ஆண்டவருக்கு நேரத்தை கொடுங்க, ஆவியானவருக்கு நேரத்தை கொடுங்க. அபிஷேகம் நம்முடைய வாழ்க்கையில் வளரணும் அப்படின்னு சொன்னால் அந்த ஆண்டவருக்கு நேரத்தை கொடுங்க. ஆண்டவரையே சார்ந்து வாழுங்க, ஆண்டவரையும் சார்ந்து வாழாதீங்க, ஆண்டவரை மட்டும் சார்ந்து வாழுங்க. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், விசேஷித்த நன்மைகள் நமக்கு உண்டாகும். தாவீதோடு கூட இருந்த ஆண்டவர் நம்மளோட கூட இருக்க மாட்டாரா? தாவீதுக்கு ஆவியானவர் தெரியல, ஆனால் நமக்கு பரிசுத்த தெய்வம் இயேசு இருந்தார். இயேசுவின் ரத்தம் நமக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கிறது. நமக்காக பரிசுத்த ஆவியானவரை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த ஆவியானவர் நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார். இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், நாம் எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்கணும். நீங்கள் நல்லா இருப்பீங்க. தாவீது நாளுக்கு நாள் விருத்தடைந்தான். சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் தாவீதோடு கூட இருந்தார். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை மூலமாக நீர் ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொருத்தர் மேலும் கிருபை உண்டாக்குறதுக்கு ஸ்தோத்திரம். பெரிய காரியம் செய்யும் இயேசு மல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.